எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்கின்ற ஒரு குழந்தையின் முயற்சி கூட அழகுதான். அதனால தான் அழகா சொல்லியிருக்காங்க, ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு. வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரிங்க, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் நம்ம முயற்சியால வெற்றியா மாத்தி போயிட்டே இருக்கணும். இங்கு இயலாமல் தோற்றவர்களை விட முயலாமல் தோற்றவர்கள் தான் அதிகம். இவ்வளோ ஏங்க, மிகப்பெரிய பாடி பில்டரா இருக்கலாம், எக்கனாமிக் வைஸா பெரிய ஸ்ட்ராங்கா இருக்கலாம். ஆனாலும் இது எல்லாத்துக்கும் பின்புலனா அவங்க முயற்சி, ஊக்கம் இதெல்லாம் இருந்தாதாங்க முடியும். இதெல்லாம் தாண்டி யோசிச்சு பாருங்களேன், எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் அந்த கரையை தொட வரும் அலைகளின் முயற்சி கூட ஒரு அழகு தானே. ஆக என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்ற கர்வம் தேவையில்லை. ஆனா என்னால கண்டிப்பா முடியும் அப்படின்ற அந்த ஊக்கமும் முயற்சியும் என்னைக்கும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.